மிதுன ராசிக்குரிய இவ்வார கோச்சார பலனையும் அதன் பிறகு இறுதியாக தாராபலம் கொண்ட சில நாட்கள் எவை என்பதையும் காணலாம். முதலாக பொது பலனாக பார்க்கின்ற பொழுது மிதுன ராசியிலே குரு அமர்ந்திருந்தாலும் சூரியன் சேர்க்கை பெறுகிறார். சிவராஜ யோகம் பலமாக இருக்கின்றது. பதினாறாம் தேதி சூரியன் உங்களுக்கு இரண்டாம் இடத்துக்கு சென்று விடுகிறார். அப்பொழுது தனித்திருக்கின்றார் குரு. பொதுவாக அந்தணன் தனித்திருந்தால் அவதி என்று குருவுக்கு சொல்வார்கள். எனவே குரு தனித்திருப்பதனால் சில விஷயங்களிலே நீங்கள் பொறுமையும் மற்றவர்கள் நம்புவதை விட நீங்களே உங்களுடைய செயல்களிலே கவனத்தை செலுத்த வேண்டும். காரணம், குரு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் மற்றும் பத்தாம் இடத்துக்கு அதிபதி, கேந்திரங்களுக்கு அதிபதி. சுபகிரகமான குரு கேந்திரங்களுக்கு அதிபதியாக வருவது கேந்திராதிபத்திய தோஷம் என்ற தோஷத்தை கொடுக்கும். மேலும் அவரே உங்களுக்கு பாதகாதிபதி. அப்படி பார்க்கின்ற பொழுது அவர் ஏழாம் இடம் பாதகஸ்தானம் என்பதே தனுசு ராசி உங்களுக்கு. அப்படி உங்கள் ராசியிலே அவர் தனித்திருக்கும் பொழுது நிதானம் காட்ட வேண்டும் என்ற ஒரு விஷயத்திலும், அதே சமயத்தில் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சனி வக்ரமாக இருப்பது மிக சிறப்பானது. சனி வக்ரமாக இருப்பது தொழில் ஸ்தான ஜீவனஸ்தானத்தில் இருப்பதும், அந்த வீட்டுக்கு அதிபதி குரு சனிக்கு கேந்திரத்தில் இருப்பதனால் குருவால் பெரிய பாதிப்பில்லை. ஆனால் எந்த ஒரு விஷயத்திலும் மற்றவர்கள் நம்புவதை விட நீங்களே அதை செயலில் முனைப்பை காட்ட வேண்டும். பொதுவாக மிதுன ராசியிலே பிறந்தவர்கள் புத்திசாலிகள். காரணம், புதன் ராசியாதிபதி. அறிவையும் புத்தியும் கொடுக்கக்கூடிய புதன் பலமாக இருக்கிறார். அதில் அறிவுக்காரகன் என்கின்ற குரு பகவான் ராசியிலே அமர்ந்திருப்பொழுது சில சமயம் மற்றவர்கள் சொல் பேச்சை கேட்டு செயல்படுவதனால் பாதிப்பு கிடைக்கும். அதே சமயத்தில் மூன்றாம் இடத்தில் மிதுன ராசிக்கு செவ்வாய் அமர்ந்திருக்கின்றார். செவ்வாய் மூன்றிலே இருப்பது தைரியத்தை கொடுக்கும். அதே சமயத்தில் உங்கள் ராசிக்கு ஆறு மற்றும் பதினொன்றுக்குரியவர் மூன்றிலே இருப்பது மிக சிறப்பானது. ஆகையால் மிதுன ராசிக்கு மூன்றிலே செவ்வாய் மிக பலமாக கேதுவோடு சேர்க்கப்பெற்று நாக மங்கள யோகம் என்கின்ற யோகத்தை தருவதனால் உங்களுடைய முயற்சிக்கு தைரியம் மனதில் இருக்கும். அதில் விடாமுயற்சியாக தன்னம்பிக்கையாக எந்த ஒரு காரியத்தையும் முடிப்பீர்கள். அவற்றிலே வெற்றிகளையும் நீங்கள் பெறுவீர்கள். மூன்றாம் இடம் வெற்றி ஸ்தானம், இதுவே ஒரு பலம். எனவே இந்த வாரத்தை பொறுத்தவரை யோகாதிபதியான சுக்கிர பகவான் மிதுன ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமே ரிஷபம், அங்கு ஆட்சி பெற்றிருக்கிறார். வரவுகள் நன்றாக இருக்கும். பத்திலே சனி இருப்பது வக்ரமாக இருப்பதனால் செலவுகளும் சுப செலவுகள் உங்கள் வீட்டுக்கு தேவையான உங்கள் தொழில் வியாபாரத்துக்கு தேவையான செலவுகளாக இருக்குமே ஒழிய உங்களுக்கு அது அசுப செலவுகளாக எவையும் இருக்காது. ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். உடல்நல ஆரோக்கியத்தில் பாதிப்பு இருப்பதால் அதிலிருந்து வெளியே வந்து நல்ல ஒரு ஆரோக்கியத்தை பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இவையெல்லாம் இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். மேலும் இரண்டாம் இடத்தில் ராசிக்கு மிதுன ராசியை பொறுத்து அதிபதியான புதன் பகவான் இரண்டாம் இடத்தில் வக்ரம் அடைகின்றார் பதினெட்டாம் தேதி. அது உங்களுக்கு நல்லது. ஆகையால் இந்த வாரம் புதன் அவர் சொந்த நட்சத்திரத்தில் ஆயிலத்தில் கடகத்தில் இருப்பது மிக மிக யோகமானது. எனவே இந்த வாரம் மிதுன ராசியை பொறுத்தவரை பத்தில் சனி வக்ரமாக இருக்கின்ற பலமும் சுக்கிரன் ஆட்சி பெற்ற யோகமும் மூன்றிலே செவ்வாய் இருக்கின்ற சிறப்பான யோகமும் உங்களுடைய முயற்சிக்குரிய வெற்றிகள் இருக்கும். சில சமயங்களில் மனதை குழப்பிக் கொள்ளாமல் பார்த்துக் கொள்வது நல்லது. குரு வழிபாடு தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து கொள்வது நல்லது.
இனி துறை ரீதியாக பார்க்கின்ற பொழுது மிதுன ராசியிலே பிறந்த தொழில் வியாபாரி அன்பர்களை பொறுத்தவரை எந்த ஒரு விஷயத்திலும் கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுங்கள். பதினாறாம் தேதிக்கு பிறகு குரு தனித்திருப்பார். அதே சமயத்தில் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் வரவுகள் மிக சிறப்பாகவே இருக்கும். மற்றவர்களுக்கு ஜாமீன் போடுவதை இப்பொழுது நீங்கள் முற்றிலும் தவிர்க்க வேண்டும். காரணம், குரு உங்களை மனதை குழப்பி விடுவார். அவர்தான் உங்கள் பத்துக்கு அதிபதி. உங்கள் மிதுனராசிக்கு பத்துக்குரியவர் தனித்திருக்கிறார். பொதுவாக குரு தனித்திருக்கக்கூடிய ஜாதகத்திலும் குரு தனித்திருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு கிரகத்தோடைய சேர்க்கை, பார்வை போன்றவைகள் இருக்க வேண்டும். இந்த தருணத்தில் பார்க்கின்ற குருவை எந்த கிரகமும் பார்க்கவில்லை, சேரவும் இல்லை. பதினாறாம் தேதிக்கு பிறகு சூரியன் விலகி விடுகிறார். ஆகையால் தொழில் வியாபாரத்தில் யாருக்கும் ஜாமீன் போடுவது முற்றிலும் நீங்கள் அவற்றை தவிர்க்க வேண்டும். வார்த்தையிலே நிகா நிராகரித்து விடுங்கள். என்னால் முடியாது என்று கூறிவிடுங்கள். அதை சொல்லவும் செய்வீர்கள். காரணம், மூன்றிலே செவ்வாய் இருப்பதால் அதை தைரியமாக நீங்கள் சொல்லிவிடுவீர்கள். இருப்பினும் சில சமயங்கள் மனம் குழம்பிவிடும். அவற்றினால் நீங்கள் இந்த மாதிரியான ஒரு சிக்கலில் மாட்டிக்கொள்ள வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றவர்களுக்கு ஜாமீன் போடுவது, பணம் வாங்கி கொடுப்பது போன்றவற்றை. மற்றபடி வரவுகள் மிக மிக நன்றாகவே இருக்கும். சனி வகரமாக பத்தில் இருப்பதனால் அது பலமானது. ஆகையால் பொருளாதார முன்னேற்றம் நிச்சயம் நன்றாக இருக்கிறது. அடுத்ததாக மிதுன ராசியிலே பிறந்த உத்தியோகம். உத்தியோகஸ்தர்களுக்கு பொறுத்தவரை இந்த வாரம் மூன்றிலே சூரியன், மூன்றிலே செவ்வாய், அதே சமயத்தில் சூரியன் ராசியில் இருக்கின்ற பொழுது பலம், சிவராஜ யோகம். ஆனால் ஆடி பிறக்கின்ற பொழுது சூரியன் வாக்குஸ்தானத்துக்கு சென்று விடுகிறார். உயரதிகாரிகள் பேசுகின்ற பொழுது வார்த்தையிலே நிதானம் வேண்டும். அதுதான் குரு செய்ய பார்ப்பார். தனித்திருக்கின்ற குரு இது நீ என்ன சொல்வது, நான் எல்லாம் நான் செய்தேன் எல்லா வேலையும் என்று கொஞ்சம் அதிக பிரசங்கித்தனமாக வார்த்தைகளை விட்டுவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. காரணம், இரண்டிலே சூரியன் இருப்பதும் புதன் வக்ரமாகி இருக்கிறார் பதினெட்டாம் தேதி. ஆகையால் வார்த்தையிலே மித நிதானம் வேண்டும். மற்றபடி நீங்கள் கொடுக்கக்கூடிய அர்ப்பணிப்பு, உங்களுடைய உழைப்பு இவையெல்லாம் பத்தில் சனி வக்ரமாக இருப்பதால் அதற்குரிய அங்கீகாரத்தையும் அதற்குரிய மரியாதையும் நிச்சயம் கிடைக்கும் உங்களுக்கு. வார்த்தையிலே மட்டும் நிதானம் இந்த வாரம் தேவை. அடுத்ததாக மிதுன ராசியிலே பிறந்த பெண்களுக்கான பலன். திருமணமான சகோதரர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் புதன் வக்ரம் அடைவதும் அதன் பிறகு சூரியனும் பதினாறாம் தேதி வருவதனால் இந்த வாரத்தின் பிற்பகுதியிலே சில விஷயங்களில் கொஞ்சம் பொறுமை, நிதானம், மனதை குழப்பிக் கொள்வீர்கள். கணவரிடம் சில சமயங்களில் கொஞ்சம் கோபத்தை காட்டுவீர்கள், அது வேண்டாம். அதே சமயத்தில் உங்கள் கணவர் உங்களிடம் அன்பை காட்டுவார், விட்டு கொடுத்தும் செல்வார். ஆகையால் இந்த வாரத்தை பொறுத்தவரை திருமணமான சகோதரிகள் சின்ன சின்ன விஷயங்களை கொஞ்சம் பெரிதுபடுத்தி கோபம் இல்லாமல் காட்டாமல் பார்த்து கொள்வது நல்லது. அடுத்தது மிதுன ராசியிலே பிறந்த திருமணமாகாத சகோதரிகள்.
குரு பலம் இல்லைதான். இப்பொழுது குரு ராசியிலே தனித்திருக்கப் போகிறார் பதினாறாம் தேதி. அதன் பிறகு பார்க்கும் சுக்கிரன் உங்களுக்கு பனிரெண்டிலே இருப்பது பலமானது. திருமணத்துக்குரிய களத்திரக்காரகன் சுக்கிர பகவான். அதே சமயம் உங்கள் ராசிக்கு களத்திர ஸ்தானாதிபதியே குரு. அவர் தனித்திருக்கின்ற போது திருமண முயற்சியில் சில தடைகளைத்தான் கொடுப்பார். ஆனாலும் உங்கள் ஜாதகம் சாதகமாக இருந்தால் நல்ல வரன் அமையும். இந்த அதே சமயத்தில் பத்து பொருத்தம் என்று அது மட்டுமே முடிவுக்கு வராமல் உங்கள் ஜாதகம் அவர் ஜாதகம் பார்ப்பது நல்லது. அடுத்ததாக காதல். காதலித்து கொண்டிருக்கின்ற அன்பர்கள், காதலித்து கொண்டிருக்கிற அன்பர்களை பொறுத்தவரை நிதானம் வேண்டும். இந்த வாரத்தை பொறுத்தவரை சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பெரிதாக சந்தேகப்படுவீர்கள். அவை இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். குரு மனதை கெடுப்பார். ஆகையால் பதினாறாம் தேதிக்கு பிறகு சின்ன சின்ன விஷயங்களில் உங்கள் மனதை குழப்பிக் கொள்ளாமல் பார்த்து கொள்வது நல்லது. காதலித்து கொண்டிருக்கின்ற அன்பர்களை பார்த்தோம். இனி காதலை வெளிப்படுத்தலாமா? சந்திரன் இந்த வாரம் சாதகமாகவே இருக்கின்றார். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் பதினோராம் இடம் என்று வருகின்ற இந்த வாரம் பலமானதை. காதலை வெளிப்படுத்தினால் நல்ல பதில் கிடைக்கும். கலைத்துறை சுக்கிரன் சாதகமாக இருக்கின்றார். ஆகையால் கலைத்துறையை பொறுத்தவரை இந்த வாரம் நல்ல ஒரு முன்னேற்றமே. படைப்புகள் வெளியிடுவதில் சில தடைகள் இருந்தால் அதையும் தாண்டி உங்கள் படைப்புகளை வெளியிட்டு வெற்றிகளையே பெறுவீர்கள். இந்த வாரம் உங்களுடைய புகழ் பொருளாதாரம் அதிகரிக்கும், வெற்றிகளும் இருக்கு. அரசியல் அரசியலை பொறுத்தவரை குரு தனித்திருக்கின்ற போது பதவி இழப்பு ஏற்படும். பொதுவாக ஜென்மகுரு வனவாசம் என்கின்ற ஒரு வழக்கு இருக்கின்றது. இருப்பினும் இப்பொழுது சூரியனும் இரண்டுக்கு செல்கின்றார். பொதுவாக சூரியன் ஆடி மாதத்தில் தன் பலத்தை இழப்பார். அரசியலில் இருப்பவர்கள் இந்த வாரத்தை பொறுத்தவரை பொறுமை, நிதானம், பேச்சிலே மிக மிக கவனம். இறுதியாக மாணவ கண்மணிகள் கல்வியிலே இந்த வாரத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு நாட்டமே எண்ணமே இருக்கும். பெற்றோர்கள் பேச்சை கேட்பீர்கள். ஆசிரியர் வழிகாட்டுதலும் இந்த வாரம் சிறப்பாகவே உங்களுக்கு இருக்கும். இதுவே மிதுன ராசி என்பவர்களுக்கான இவ்வார கோச்சார பலன். இனி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்குரிய தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதை காணலாம். நலம் பெறுக, வளம் பெறுக.